நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்திலேயே தேவையில்லாத ஒரு உயிரினம் இருக்கு அப்படின்னா அது மனித உயிரினம் தான். மனிதன் இல்லாம எல்லா உயிரினமும் வாழ முடியும். ஆனா மற்ற உயிரினங்கள் இல்லாம மனிதனால வாழ முடியாது. இதை வந்து சீமான் அவர்கள் வந்து எடுத்துரைத்து பேசுறாரு. இளைய சமுதாய பிள்ளைகள் வந்து திரு சீமான் அவர்கள் பேசுவதை ரொம்ப உற்று நோக்குறாங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா அந்த கூட்டம் முடிந்த உடனே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒரு அணி ஒன்று தனியா இருக்கு. இந்த வாட்டர் பாட்டில்கள், பேப்பர் துண்டு ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட்டி சுத்தப்படுத்தி கூட்டம் நடந்த அடையாளமே இல்லாத அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து இதெல்லாம் பண்ணும்போது இதுதான் ஒரு மாற்றம். திமுக அதிமுக போன்ற கட்சிகள் தேர்தல் சமயங்கள்ல வாக்குகளுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. இதனால மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு தொடர்ச்சியாக வாக்கு செலுத்துறாங்க. திரு சீமான் அவர்கள் வந்ததுக்கு பின்பாக ஒரு அரசியல் கட்சி தேர்தலில் பணம் கொடுக்காமல் தேர்தலை சந்திக்க முடியும், என்னாலையும் வாக்குகளை வாங்க முடியும் என்று காட்டிய ஒரே கட்சி தமிழ்நாட்டில்னா அது நாம் தமிழர் கட்சி தான். கத்திரிக்காயில பூச்சி இருந்தா அந்த கத்திரிக்காய் நல்ல கத்திரிக்காய், எல்லாம் கெமிக்கல். இன்னைக்கு பூச்சி செத்து போகுது, நாளைக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா செத்து போறோம்.
யாரோ ஒரு தனிநபர் செய்யக்கூடிய ஒரு செயல். அதுக்கு அரசாங்கத்தை எப்படி நீங்க குறை சொல்லலாம்?
சரி, யாரோ தனிநபர் ஒருத்தன் வந்து கலாச்சாரம் காய்ச்சறான், விட்டுருங்களா? இப்ப அரசு எதுக்கு இருக்கு, புடுங்கிறதுக்கு இருக்கா?
தென் தமிழகத்துல வந்து அதிக வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது.
இந்த வளர்ச்சிங்கிறது எங்க இருக்கு? இந்த 1000 ரூபாய்க்கு கையேந்தி நிக்கிறது வளர்ச்சியா? தாயோட மார்ல பால் குடிக்கலாம், ஆனா அந்த மாறு அறுத்து ரத்தம் குடிக்க கூடாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் எத்தனை மலைகளை வந்து வெட்டி கேரளாவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க
அப்படின்னா வளர்ச்சி திட்டங்கள்ங்கிறது தேவை. அப்படி இருந்தா தானே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்க முடியும்.
எது வளர்ச்சி திட்டம்?
வளர்ச்சி.
பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை அழித்து விட்டு விமான நிலையம் அமைப்பது வளர்ச்சி திட்டமா?
தமிழ்வெளி பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் தேசிய ஆதரவாளரும் ஊடகவியலருமான அம்சத் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு முழுவதும் பயணிச்சிருப்பீங்க. தேர்தல் கள நிலவரம் எப்படி இருக்கு?
தமிழ்நாடு முழுக்க மக்கள் வந்து ஒரு புதுமையான ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, கிட்டத்தட்ட திமுக அதிமுக இந்த இரு கட்சிகளும் மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டுட்டாங்க. ஒன்று திமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் அதிமுக எதிர்கட்சியாக இருப்பாங்க, இல்லை அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் திமுக எதிர்கட்சியாக இருப்பாங்க. அந்த ஒரு மாற்றத்தை வந்து மக்கள் வந்து வேற ஒரு கட்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய அரசியல் கட்சிகள் இருந்தாலும் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி என்பது மற்ற அரசியல் கட்சிகளை விட தனித்துவமாக தனித்து இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பேசும்போது நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு இலவசமாக அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சொன்ன விடயங்களை ஏன் இந்த 60 ஆண்டுகளாக இந்த இரு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி பண்றாங்க, ஏன் செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், மலை வளங்களை பாதுகாக்கணும், நீர் வளம், கனிம வளம்னு பல்வேறு இயற்கை சார்ந்த வளங்களையும் நம்ம பாதுகாக்கணும். இந்த உலகத்திலேயே தேவையில்லாத ஒரு உயிரினம் இருக்கு அப்படின்னா அது மனித உயிரினம் தான். மனிதன் இல்லாம எல்லா உயிரினமும் வாழ முடியும், ஆனா மற்ற உயிரினங்கள் இல்லாம மனிதனால வாழ முடியாது. இதை வந்து சீமான் அவர்கள் வந்து எடுத்துரைத்து பேசுறாரு. ஒரு தேனி வந்து இறந்து போயிடுச்சுன்னா, தேனி இனமே அழிஞ்சு போச்சுன்னா எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதற்கொண்டு அவர் வந்து பேசுறாரு. அப்படிங்கும்போது இளைய சமுதாய பிள்ளைகள் வந்து திரு சீமான் அவர்கள் பேசுவதை ரொம்ப உற்று நோக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வயது முதிர்ந்தவர்கள் கூட என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இத்தனை வருடமாக உதயசூரியன் இரட்டை இலை அப்படின்னு இரண்டு கட்சிகளுக்கும் மாறி மாறி நம்ம வாக்கு செலுத்தியும் இன்னமும் அந்த 1000 ரூபாய்க்கும் ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய இலவச அரிசிக்கும் வரிசையில தான் நிற்கிறோமே தவிர வேற எந்த விதமான மாற்றமும் கிடைக்கல.
எனக்கு அடுத்து வரக்கூடிய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான ஒரு குடிநீர், நல்ல இயற்கையான சுவாசிக்கக்கூடிய காற்று எல்லாமே நல்ல முறையில கிடைக்கணும் அப்படின்னு விரும்புறதுனால அப்ப திரு சீமான் அவர்கள் பேசக்கூடிய விடயங்கள் வந்து எல்லாமே ரொம்ப புதுமையாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால மக்கள் வந்து ஒரு புதுமையான மாற்றத்தை எதிர்பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அந்த திமுக அதிமுக போன்ற கட்சிகள் தேர்தல் சமயங்கள்ல வாக்குகளுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, கோட்டை கொடுக்குறாங்க, கோழி பிரியாணி கொடுக்குறாங்க. இதனால மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு தொடர்ச்சியாக வாக்கு செலுத்துறாங்க. ஆனா திரு சீமான் அவர்கள் வந்ததுக்கு பின்பாக ஒரு அரசியல் கட்சி தேர்தலில் பணம் கொடுக்காமல் தேர்தலை சந்திக்க முடியும், என்னாலையும் வாக்குகளை வாங்க முடியும் என்று காட்டிய ஒரே கட்சி தமிழ்நாட்டிலனா அது நாம் தமிழர் கட்சி தான். தமிழ்நாட்டிலன்னு சொல்றதை விட ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே தேர்தலுக்கு பணம் கொடுக்காம நல்ல முறையில தேர்தலை சந்தித்து தேர்தல் ஆணையம் என்னென்ன விதிமுறைகள்லாம் சொல்றாங்களோ அந்த விதிமுறைகளை பின்பற்றி தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் போடுறாங்க அப்படின்னா மற்ற கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்குமான கூட்டத்தினுடைய வேறுபாடை பாருங்க. மற்ற கட்சிகள் கூட்டம் கூட்டுறாங்க அப்படின்னா அந்த கூட்டம் முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மது அருந்தியவர்கள் அதான் இருப்பாங்க. அந்த கூட்டம் முடிந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த குப்பைகள்லாம் அங்கேயே அப்படியே இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா அந்த கூட்டத்தில் படித்த அடுத்த தலைமுறை பிள்ளைகள், இளைய சமுதாய பிள்ளைகள், பெரியவர்கள் குடும்பம் குடும்பமாக வந்து அந்த கூட்டத்தை வந்து பார்ப்பாங்க. சாலைகளில் போகக்கூடியவங்க கூட பார்த்தீங்கன்னா அந்த இருசக்கர வாகனங்கள், மகிழுந்துகள், பேருந்துல போறவங்க கூட திரு சீமான் அவர்கள் பேசுறாரு அப்படின்னா கொஞ்சம் நின்று கவனிச்சுட்டு என்ன பேசுறாருன்னு காது கொடுத்து கேட்டுட்டு போறாங்க. அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒரு அணி ஒன்று தனியா இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கூட்டம் முடிஞ்சோன்னா அங்கே கிடக்கக்கூடிய அந்த வாட்டர் பாட்டில்கள், பேப்பர் துண்டு ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட்டி சுத்தப்படுத்தி அந்த இடத்துல கூட்டம் நடந்த அடையாளமே இல்லாத அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து இதெல்லாம் பண்ணும்போது இதுதான் ஒரு மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. மற்ற திராவிட கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக இத்தனை மரங்களை நடுவோம், இவ்வளோ விஷயங்களை மரங்களை பாதுகாப்போம்ங்கிறாங்க. இந்த மரங்கள் வெட்டப்பட்டது யாருடைய ஆட்சி காலத்தில், இந்த இயற்கை வளங்கள் அழிக்கப்பட்டது யாருடைய ஆட்சி காலத்துலன்னா அவங்களுடைய ஆட்சி காலத்துல தான். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பாசறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1000 பனை விதைகளை வந்து ஒரே இடங்கள்ல போய் நடுறாங்க. இன்னொரு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1000 பனை விதைகளை வந்து நடுறாங்க. பல லட்சம் பனை விதைகளை வந்து தமிழ்நாடு முழுக்க நட்டு பனையினுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு வந்து நிறைய விடயங்களை வந்து தெரியப்படுத்துறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாற்றம் ஏற்படுது இல்லை. நான் வந்து ஒரு பொறுப்பாளராக இருக்கிறாங்க, ஆனால் வந்து நான் வந்து ஒரு எம்எல்ஏவோ கவுன்சிலரோ ஆனாதான் இதை செய்வேன் அப்படிங்கிறத விட அவங்க எதுவுமே இல்லைன்னா கூட இன்னைக்கு எத்தனையோ ஏரி குளங்களை வந்து சுத்தப்படுத்துறாங்க, எத்தனையோ கருவேல மரங்களை வந்து வெட்டி வேரோட பிடுங்கி போட்டிருக்காங்க. இந்த மண்ணுக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் இந்த மண்ணிலேருந்து அப்புறப்படுத்துறாங்க. அதே போல இந்த மண்ணுக்கு தேவையில்லாத கட்சி திமுக, அதையும் கூடிய விரைவில் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்துவாங்க.
இல்ல, இப்போ மாற்றம் அப்படின்னு சொன்னீங்க, அது மாநில தேர்தலுக்கு சரியா இருக்கும், சட்டமன்ற தேர்தலுக்கு. இது நாடாளுமன்ற தேர்தல், பிரதமர் யார் அப்படிங்கிறத தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல். இதுல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அதிக வாக்குகள் விழும், இல்ல அவங்கள தேர்வு செய்வாங்க எப்படின்னு இது பண்றீங்க? ஏன்னா காங்கிரஸ் கட்சியை ஆதரிச்சு திமுக இருக்கு, அவங்கள அவங்களுக்கு ஓட்டு போட்டா ஒரு நியாயம் அந்த மாதிரி இருக்குது. நாம் தமிழர் கட்சி யாரையுமே இன்னும் தீர்மானிக்கல, பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படின்னு தீர்மானிக்காத இடத்துலதான் அவங்க இருக்காங்க.
இல்லை, இந்தியாவினுடைய அரசியல் சாசனமே என்ன? மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி தான். இப்போ காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்கக்கூடிய திமுக விடுதலை பெற்ற இந்தியாவில் கால் நூற்றாண்டுக்கு மேலாக மத்தியில் ஆட்சி புரிந்தது காங்கிரஸ். அப்படி இருந்தும் இப்போது வரை கல்வியை வந்து கடன் வாங்கி தான் படிக்கணுங்கிற நிலை இருக்கா இல்லையா? இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில சொல்றாங்க, கல்வி கடனை நாங்கள் முற்றிலுமாக ரத்து செய்வோங்கிறாங்க. கடன் வாங்கி தான் கல்வியை படிக்கணுங்கிற நிலைக்கு என் மக்களை ஆளாக்கியது யாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, நாங்கள் வந்து ஆண்டுக்கு வந்து 1 லட்ச ரூபாய் வருமானம் வர அளவுக்கு நாங்கள் வந்து குடும்ப தலைவிகளுக்கு பண்ணுவோங்கிறாங்க. அப்போ கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா மாதம் 10,000 ரூபாய். இப்போ இங்கே திமுக அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, மகளிர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் உரிமை தொகை. கலைஞர் உரிமை தொகைன்னு பேர் வைக்கிறதுக்கு காரணம் என்ன? ஐயா கருணாநிதி அவர்கள் ரத்தத்தை வெறுவியா சிந்தி சம்பாதிச்ச காசுல அந்த பணத்தை எடுத்து கொடுக்குறாங்களா? என் மக்கள், என் அக்கா தங்கச்சி, சித்தப்பன் பெரியப்பன், மாமா மச்சான், அவன் வந்து வரி கட்டக்கூடிய பணம், அந்த பணத்திலிருந்து திரும்ப அவங்களுக்கே அந்த காசை கொடுக்குறது எதற்கு கலைஞர் பேர் வைக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, நீங்க சொல்றீங்க நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க போறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க போறதுனால என்ன மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு. சரி, இப்போ திமுகவுக்கு வாக்களித்து விட்டு மக்கள் இந்த 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்தியா சுதந்திரம் பெற்று. இந்த 75 ஆண்டுகள்ல மாநிலங்களவை தேர்தலில் திமுக அதிமுக இரு கட்சிகளுக்கு மாறி மாறி வாக்களித்து என்ன பயணம் மக்கள் கண்டுட்டாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. என்ன பயன் கண்டிருக்காங்கன்னு நீங்களே சொல்லுங்க.
இல்ல, இருந்தாலும் மக்கள் வந்து பெரும்பாலும் கடந்த தேர்தல்களை பார்க்கும்போது அவங்கள தானே தேர்வு செய்யறாங்க.
இல்லை, அவங்கள தான் அதுதான் கேட்குறேன். இப்போ இந்த 60 ஆண்டுகளாக இவங்களே தேர்வு செஞ்சு என்ன மாற்றம் இங்கே நடந்துடுச்சு? இப்போ சாலைகளில் போகிறோம், சாலை சரியா இருக்கா? குடிக்கக்கூடிய நீர் தரமா இருக்கா? இல்லை அரசு மருத்துவமனைகள் தரமா இருக்கா? அரசு பள்ளிக்கூடங்கள் தரமா இருக்கா? பேருந்துகள் இங்கே தரமா இருக்கா? பேருந்துல வந்து எத்தனை பேருந்துகள் நம்ம செய்திகளில் பார்க்குறோம், படிக்கட்டுகள் கலந்து கீழே விழுறதை பார்க்குறோம், தகர டப்பாலாம் பேருந்தா போகிறத நம்ம பார்க்குறோம். என்னுடைய இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சிட்டு இருக்கு. தாயோட மாரில் பால் குடிக்கலாம், ஆனால் அந்த மாறு அறுத்து ரத்தம் குடிக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் எத்தனை மலைகளை வந்து வெட்டி கேரளாவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க, இதெல்லாம் யார் தடுப்பதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. மனிதனால் உருவாக்க முடியாத எந்த ஒரு விஷயத்தையும் மனிதன் அழிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மலையை உருவாக்கிட முடியுமா? உருவாக்க முடியாது.
திமுக ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வட இந்தியாவை காட்டிலும் தென் தமிழகத்துல வந்து அதிக வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது.
இல்லை, வளர்ச்சிங்கிறது எங்க இருக்கு? எந்த 1000 ரூபாய்க்கு கையேந்தி நிற்கிறது வளர்ச்சியா? மகளிருக்கு இலவசமா பேருந்து கொடுப்பேன்னு சொல்றது வளர்ச்சியா? இல்ல அரசு பள்ளிக்கூடங்கள்ல காலை உணவு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறது வளர்ச்சியா? இல்லை என்ன வளர்ச்சி இங்க தமிழ்நாட்டில் இருக்கு? இல்லை எத்தனை இளைய சமுதாய பிள்ளைகள் வந்து இன்னைக்கு படிச்சுட்டு வேலைக்கு போறாங்க? இன்னைக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோல கார்பரேட் நிறுவனத்துக்கு அடிமையா இருக்கிறாங்களா இல்லையா? இன்னைக்கு வெயில் காலம், இந்த வெயில் காலத்துல நம்ம சாலைகள்ல பார்க்குறோம், எத்தனை இளைய சமுதாய பிள்ளைகள் இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ ஜெப்டோ இந்த மாதிரி இதுல வேலை பார்க்குறாங்க. படிச்சு பட்ட படிப்பு படிச்சவன் இன்னைக்கு போய் வண்டி ஓட்டிட்டு இருக்கான், சாப்பாடு டெலிவரி பண்ற வேலை. இதெல்லாம் யாருடைய தவறு? இதெல்லாம் இந்த ஆட்சியாளர்களுடைய தவறு தானே. இதை தானே மாற்றணும்னு நாங்கள் சொல்றோம். அரசு சார்ந்து ஏன் வேலை கொடுக்க முடியல? மகளிர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களால் ஏன் வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலையை நாங்கள் உருவாக்கி தரோம்னு சொல்ல முடியல? தற்சார்பு பொருளாதாரம் என்பதை ஏன் பேசவே மாட்டேங்கிறாங்க? அவங்களுடைய பொருளாதாரம் எல்லாம் எங்க போயிட்டு இருக்கு? நீங்க தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் பண்டிகை வந்தா ஆந்திராவில் 200 கோடி ரூபாய்க்கு ஆடு சந்தை வியாபாரமானதுன்னு சொல்றாங்க. அந்த 200 கோடி ரூபாங்கிறது தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வருமானம் தானே. நம்ம பக்கத்து மாநிலத்துக்கு விட்டு கொடுத்துட்டு இருக்கோம்ல. ஏன் ஆடு மாடு வளர்ப்பை வந்து திரு சீமான் அவர்கள் வந்து அரசு தொழிலா மாத்துன்னு சொன்னா ஏன் யாரும் கேட்கறது இல்ல? ஞாயிற்றுக்கிழமையான கறிக்கடையில வாசல்ல போய் கியூல நின்று எனக்கு 1/4 கிலோ நல்ல எலும்பு இல்லாத கறியா போடுங்கன்னு சொல்றோம்ல, நல்ல தொட பீஸா போடுங்க, நல்ல எலும்பா போடுங்கன்னு சொல்றோம்ல. இதெல்லாம் எங்கேருந்து வருது? அப்ப இதுதானே தற்சார்பு பொருளாதாரம். இப்ப பனை மரம் இருக்கு, இந்த பனை மரத்திலிருந்து எவ்வளவோ தற்சார்பு பொருளாதாரம் நம்ம எடுக்க முடியும். இன்னைக்கு டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சு இளைய சமுதாய பிள்ளைகளை மதுவுக்கு அடிமையாக்கி வச்சிருக்காங்க. எத்தனையோ செய்தித்தாள்களை நம்ம பாக்குறோம். இன்னைக்கு கஞ்சா கலாச்சாரமா தமிழ்நாடு மாறி போச்சா இல்லையா? இன்னைக்கு எந்த செய்தி சேனல்கள செய்தி பேப்பர்களை பார்த்தாலும் கஞ்சா போட்டுவிட்டு இளைஞர்களை சாலைகள் சென்றவர்களை தாக்கினார்கள், காவல் துறையினரை தாக்கினார்கள், அப்புறம் பேருந்து ஓட்டுநரை தாக்கினார்கள். இப்படி பல்வேறு செய்திகளை நம்ம பார்க்குறோம்ல. இந்த நிலைக்கு ஆளாக்குனது யாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த மாற்றம் தானே எங்களுக்கு வேணும்னு சொல்றோம். எங்களுக்கு தேவையானது என்ன? நல்ல கல்வி, நல்லா படித்து முடிச்சுட்டு வெளியில வந்தோன்னே அவனுக்கு நல்ல வேலை, கை நிறைய நீ சம்பளம் அவனுக்கு கொடுத்து ஒரு வேலையை கொடுத்தனா அவன் ஏன் இந்த மாதிரி வேலைகளுக்கு போக போறான், தவறான செயல்களை ஈடுபடுத்த போறான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க வந்து குடிக்க வைக்கிறீங்க. ஐயா காமராஜர் வந்து பிள்ளைகள் படிக்கணும்னு நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிறேன்னு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கல்வி நிலையங்கள் மூடப்பட்டிருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அரசு பள்ளிக்கூடங்கள் தரமான முறையில் இருக்கா? ஆசிரியர்கள் இன்னைக்கு போராட்டம் பண்றாங்க, செவிலியர்கள் போராட்டம் பண்றாங்க, ஓட்டுநர்கள், பேருந்து நடத்துனர்கள் போராட்டம் பண்றாங்க, விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க. தமிழ்நாட்டுல போராடாத ஒரு ஆள் நீங்க சொல்லுங்க பார்ப்போம். தொடர்ச்சியாக போராடிட்டே இருக்காங்கன்னா அப்ப 60 ஆண்டுகளாக அவனுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி பண்ணல. இதானே உண்மை.
சரி, இதுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரியான தீர்வுகள் வச்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, நாம் தமிழர் கட்சி நிறைய இடங்கள்ல அவங்க சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, அவங்க தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம்னு 2016 தேர்தலை சந்திக்கும் போதே ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தை நீங்க பாருங்க, அதுலயே சொல்லியிருக்காங்க தற்சார்பு பொருளாதாரம் என்ன, இந்த மண் சார்ந்த வளம் சார்ந்த அந்த இயற்கை சார்ந்த விவசாயத்தை எப்படி உருவாக்கணும், எப்படி வேலை வாய்ப்பு கொடுக்கணும், எப்படி வருமானத்தை அதிகரிக்கணும், இப்போ பால் உற்பத்தியை நம்ம எப்படி பெருக்கணும், மின்சாரத்தை நம்ம எப்படியெல்லாம் பெற முடியும் அப்படின்னு பல்வேறு திட்டங்களை அதிலேயே கொடுத்துருக்காங்களே. அந்த தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டத்தை படித்தாலே ஒவ்வொருத்தவனும் படிச்சுட்டு என்னடா இப்படி ஒரு அற்புதமான திட்டங்கள்லாம் இருக்கு, இந்த திட்டத்தை ஏன் செயல்படுத்த முடியாதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு மேட்டூர் அணையில தண்ணீர் இல்லை, அங்க இருக்கக்கூடிய நந்தி சிலை வெளியே தெரியுது. இதற்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு செய்திகளை நம்ம பார்த்துருப்போமா? நீங்க கர்நாடக அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான். இன்னமும் கர்நாடக அரசை நம்பியே நம்ம வந்து நீருக்காக நின்றுட்டு இருந்தோம்னா அவன் தண்ணி தரவே இல்லை அப்படின்னா நம்ம நீருக்காக என்ன பண்ண போறோம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் சில சீட்டுகள் இவங்க வாங்கினாலுமே அங்க போய் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ஆதரவு கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற நிலை வரும்.
இல்லை, அப்படி இல்லையே, ஆதரவு கொடுத்து தான் ஆகணுங்கிற நிலை கட்டாயம் கிடையாதுல்ல. இப்போ ஆதரவு கொடுக்காமலே இருக்கலாமே. இப்போ பிஜேபி காங்கிரஸ் இரண்டு கட்சிகளுக்கும் என்னுடைய ஆதரவு இல்லைங்கன்னு இருக்கலாமே. அப்படி அரசியல் சாசன சட்டம் இருக்கு, ஆதரவு கொடுத்து தான் ஆகணுங்கிறது எந்த கட்டாயமும் இல்லையே.
இப்போ நாம் தமிழர் கட்சி ஒருவேளை ஆட்சிக்கு வந்தாலும் இப்ப நீங்க சொல்ற அந்த தற்சார்பு பொருளாதாரம்லாம் வந்து உடனே விரைவா மீட்டெடுத்து மக்களுக்கான சேவையை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது எந்த ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லைன்னா பிறகுது. இப்போ நீங்களும் நானும் பேசணும், இந்த பேசுகிறத ஒரு 10,000 பேர் பார்க்கணும், அதுக்கு ஒரு வலையொலி உருவாக்கப்படுது. அதற்காக தான் இந்த ஒளிப்பதிவு கேமரா வந்து உருவாக்கப்படுது, இந்த மைக் உருவாக்கப்படுது. இப்போ நம்ம சாலைகளில் நடந்து போகிறோம், காலில் வந்து கல் குத்தக்கூடாது, முள் குத்தக்கூடாது, சுடக்கூடாதுன்னு சொல்றோம். அதுக்காக தான் செருப்பு காலணிகள்லாம் உருவாக்கப்படுது. இங்கேருந்து ஒரு இடத்துக்கு நம்ம வேகமாக போகணும், பைக் உருவாக்கப்படுது. தேவையில் இருந்து தான் எந்த ஒரு விடயமும் பிறக்குது. அப்போ இங்கே தேவை இருக்குது, நீருக்கான தேவை இங்கே இருக்குது, வேலை வாய்ப்புக்கான தேவை இங்கே இருக்குது, தற்சார்பு பொருளாதாரத்துக்கான தேவை இங்கே இருக்குது. அப்படிங்கும்போது அந்த தேவையை செய்வதில் என்ன தவறுங்கிறேன். இப்போ ஒரு இருட்டு அறையில இருக்கும், வெளிச்சம் தேவைப்படுது, லைட்டு கண்டுபிடிச்சான், அவ்வளவுதான். இங்கே தேவை இருக்கு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு வேலை இருக்குல்ல, வேலை தேவைப்படுது. வேலை இல்லாமல் அத்தனை பேர் இருக்கிறாங்க, பல லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கிறான். அப்போ வேலையை உருவாக்கி கொடுக்குறதுல என்ன சிக்கல்? ஏன் நாம் தமிழர் கட்சியால இது முடியுமா முடியுமா முடியுமான்னு கேட்குறீங்களா? திமுகவால் இது முடியுமா? திமுக ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்குறாங்க, எப்ப நீ ஆட்சிக்கு வந்தா இதை உன்னால செய்ய முடியுமா? நீ செய்யலைன்னா இப்ப திமுக 2021 தேர்தல் அறிக்கையை கொடுக்குறாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம், ஒரே எங்கள் நீட் தேர்வை எப்படி ஒழிக்க வேண்டும் என்ற ரகசியம் எங்களுக்கு தெரியும், வெக்கம் மானம் சூடு சொரணை உள்ளவர்களுக்கு நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான திட்டம் தெரியும்னு ஐயா உதயநிதி அவர்கள் பேசினாரு. 3 ஆண்டுகள் ஆச்சு. நீட் தேர்வை எப்படி ஒழிப்பீங்கன்னா தொடர்ந்து போராடுவதுதான் நீட்டை எதிர்ப்பது அப்படிங்கிறாரு. இப்ப யார் கேள்வி கேட்பது அவர்களை?
இப்போ நீட் தேர்வு குறித்து அவங்க பேசுறாங்க அப்படின்னா அதற்கான என்ன திட்டம் இருக்கும்? அவங்க வந்து மத்திய அரசை தான் குறை சொல்றாங்க. மத்திய அரசு தான்
இல்லை, அதைத்தான் நானும் கேட்குறேன். இதே திமுக அரசு என்ன தேர்தல் வாக்குறுதியா என்ன கொடுத்தாங்க? நாங்கள் ஆட்சி அமைத்தவுடன் நீட் தேர்வை ரத்து செய்வோம் சொன்னாங்களா இல்லையா? ஏன் இப்போ வரைக்கும் ரத்து செய்யல? நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான ரகசியம் எனக்கு தெரியும் ஐயா உதயநிதி பேசினாரா இல்லையா? அம்மையார் கனிமொழி அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது வாயில கருப்பு துணி கட்டிக்கிட்டு கையில கருப்பு கொடி ஏந்திக்கிட்டு திமுக ஆட்சி அமைந்தவுடன் தமிழ்நாட்டில் மதுக்கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும், திமுகவை சார்ந்தவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் முற்றிலுமாக மூடப்படும் சொன்னாங்களா இல்லையா? அவங்க சொன்னது ஏன் செய்யல? யாரு போய் கேள்வி கேட்பதப்ப?
அவங்க வந்து மத்திய அரசை தானே குறை சொல்றாங்க. மத்திய அரசு வந்து நாங்க சொல்றதை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல, நான் கேட்பது சாராய கடையை மூடுவது. சாராய கடை யார்கிட்ட இருக்கு இப்ப? திமுகவினுடைய மாஜி அமைச்சர்கள்ட்டையும் மாஜி எம்எல்ஏக்கள்கிட்டையும் திமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள்ட்டையுமே முக்காவாசி சாராய ஆலைகள் இருக்கா இல்லையா? ஏன் அந்த சாராய ஆலைகளை மூடலை? அப்ப கனிமொழி அவர்கள் பேசினாங்களே, இந்தியாவிலேயே அதிகமான இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னு இதை செய்வோம்னு சொன்னாங்களே, ஏன் செய்யலைன்னு ஏன் யாருமே கேள்வி கேட்கல?
2021 நாடாளுமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தல் அந்த வரைவறிக்கையில அவங்க மது ஒழிப்பு சம்பந்தமா கொடுக்கவே இல்லை
மது ஒழிப்பு சம்பந்தமா பேசியிருக்காங்களா இல்லையா?
பேசியிருக்காங்க.
பேசின காணொலியை காட்டட்டுமா? உதயநிதி பேசின காணொலியை காட்டட்டுமா? சேகர் பாபு பேசிய காணொலிகளை காட்டட்டுமா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசிய காணொலியை காட்டட்டுமா? எத்தனை இடங்கள்ல எத்தனை மேடைகள்ல அப்ப பேசுறாங்க. அப்ப பொய்யான வாக்குறுதி கொடுக்குறாங்களா? அப்ப மக்களை ஏமாத்தி இதெல்லாம் நான் வந்தா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்தி வாய் வழியாக பிரச்சாரம் செய்துட்டு மக்களை ஏமாத்துறவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
ஆனா மக்கள் அதை குறித்து பெரிய அளவு போராட்டங்கள் அந்த மாதிரி எதுவும் மதுக்கு எதிராக அவங்க போராட்டம் பண்ற மாதிரி தெரியல.
மக்கள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்றாங்களே, ஏன் போராட்டம் பண்ணல? எத்தனையோ இடங்கள்ல பெண்கள் வந்து சாராய கடைகளை மூடுங்கன்னு போராட்டம் பண்ணியிருக்காங்க. கோயிலுக்கு பக்கத்துல சாராய கடைகளை வைக்காதீங்கன்னு இருக்காங்க. பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்துல குடிப்பகங்களை வைக்காதுன்னு போராட்டம் பண்ணியிருக்காங்க. போராடக்கூடிய மக்களை தானே அந்த அரசு கைது பண்ணுது. இன்னைக்கு விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க. விவசாயிகள் எதற்காக போராட்டம் பண்றாங்க? எங்களுடைய விவசாய நிலங்களை அழிக்காதீங்க, நாளைக்கு உங்களுக்கான உணவு தேவைகளையும் நாங்க தான் உற்பத்தி பண்ணணும்னு சொல்றாங்க.
நீங்க என்னதான் ஃப்ளைட்ல பறந்து போனாலும் சாப்பாடு எங்கேருந்து வரும்? நிலத்துல தான் வரும். அப்ப இந்த நிலத்தை அழிச்சிட்டு நீங்க முழுக்க முழுக்க கார்பரேட் கம்பெனிகளுக்கு இந்த நிலங்களை நீங்க கொடுத்து விட்டீங்கன்னா அந்த கார்பரேட் கம்பெனிகளிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த ரசாயன கழிவுகள்லாம் எங்க போய் நிற்கும்? நிலத்துல தான் போய் நிற்கும். ஒரு 100 ஆண்டுகள் கழித்து இந்த நிலம் வந்து விவசாயம் செய்வதற்கு தகுதியான ஒரு நிலமா இருக்குமா? இன்னைக்கே அந்த நிலங்களை வந்து விவசாயம் செய்வதற்கு தகுதி இல்லாத ஒரு நிலங்களா மாறிட்டு இருக்கா இல்லையா? அப்படி உருவாக்குனது யாரு? இந்த கார்பரேட் கம்பெனிகள் தானே. இந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக செயல்படுவது யாரு? இதே திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கட்சிகள் தானே செயல்பட்டு இருக்கு.
இருந்தாலும் திமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வளர்ச்சி திட்டங்கள்ங்கிறது தேவை. அப்படி இருந்தா தானே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்க முடியும்.
எது வளர்ச்சி திட்டம்?
வளர்ச்சி.
பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை அழித்து விட்டு விமான நிலையம் அமைப்பது வளர்ச்சி திட்டமா? இருக்கக்கூடிய ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்திலே விமானம் வந்து போறதுக்கு இடம் பத்தலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் தனக்குன்னு ஒரு நாடு, அந்த நாட்டில் தனக்குன்னு ஒரு விமானமே வச்சுக்காத ஒரு நாடு, அந்த நாட்டுக்கு எதுக்கு இன்னொரு விமான நிலையம்? இப்போ சென்னையில் இருக்கிற விமான நிலையத்தில் என்ன ஒரு குறைபாடுன்னு கேட்குறோம்ல. இப்போ விமான நிலையம் இல்லை அப்படின்னு இன்னொரு விமான நிலையம் உன்னால் உருவாக்க முடியுது. நாளைக்கு சோறு இல்லைன்னா அந்த விமானத்தில் பறந்து போகிறவங்களுக்கும் உணவுங்கிறது தரையில தானே போகணும், விவசாயம் பண்ணால் தானே போக முடியும். இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, ஐயா மோடி அவர்கள் பேசுறாரு, ராகுல் காந்தி அவர்கள் பேசுறாருன்னா அந்த ராகுல் காந்தி அவர்களுக்கு உணவு எங்கேருந்து போகணும்? விவசாய நிலத்துல தான் போகணும். ஸ்விக்கி சொமேட்டோல ஆர்டர் பண்ணிட்டா உணவுகள் வந்துருமா? விவசாயத்தை அழிச்சிட்டு என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு வந்து விவசாயமே எப்படி இருக்கு தெரியுமா? இன்னைக்கு கோயம்பேடு மார்க்கெட் போங்க, ஒரு காய்கறியை வந்து பூச்சி இல்லாத காய்கறியை நீங்க உங்களால பார்க்க முடியுதா? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு கத்திரிக்காயில பூச்சி இருந்தா அந்த கத்திரிக்காய் நல்ல கத்திரிக்காய். ஏன்னா அந்த பூச்சி இருந்தால் தான் நம்ம அதை உண்ணக்கூடிய உணவா இருக்கும். ஆனால் இன்னைக்கு கத்திரிக்காயில பூச்சி இருக்கா? பூச்சி இல்லை. என்னன்னா எல்லாம் கெமிக்கல். இன்னைக்கு பூச்சி செத்து போகுது, நாளைக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா செத்து போகிறோம். ஒரு பச்சை பட்டாணி வாங்குறோம், அந்த பச்சை பட்டாணி ஒரு அரை மணி நேரம் தண்ணியில ஊற போடுங்க, அப்படியே அந்த தண்ணியை நிறமே பார்த்தீங்கன்னா பச்சை கலர்ல இருக்கும். எல்லாம் ரசாயன உரங்கள், எல்லாம் வந்து சாயங்கள் தான் பூசப்படுகிறது. கேரட்டு, இன்னைக்கு கேரட்ல சாயம் ஏத்துறாங்களா இல்லையா? முட்டைகோசில் சாயம் ஏத்துறாங்களா இல்லையா? இன்னைக்கு வந்து தக்காளி பழம் வந்து ஒரு தக்காளி பழம் அப்படின்னா செடியிலேருந்து பறிச்சோம்னா அதிகபட்சம் 4 நாட்கள் 5 நாட்கள் அந்த பழம் வந்து அழுவி போயிடும். அதுதான் தக்காளி பழம். இன்னைக்கு ஒரு தக்காளி வாங்கினோம்னா ஒரு மாசம் ஆனாலும் அந்த தக்காளி அப்படியே கல்லு மாதிரி தான் இருக்கு. அந்த தக்காளியை சாப்பிட்டா நம்ம உடல் என்ன ஆகுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்ப இந்த ரசாயன பொருட்கள்லாம் வந்து பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது யாரோ ஒரு தனிநபர் செய்யக்கூடிய ஒரு செயல். அதுக்கு அரசாங்கத்தை எப்படி நீங்க குறை சொல்லலாம்?
சரி, யாரோ தனிநபர் ஒருத்தன் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறான், விட்டுருங்களா? யாரோ ஒரு தனிநபர் கள்ளச்சாராயம் காய்ச்சறான் அப்படின்னு இது முட்டாள்தனமான கேள்வி. யாரோ ஒரு தனிநபர் ரசாயன உரம் போடுறாங்கன்னா அப்போ அரசு எதுக்கு இருக்கு? புடுங்கிறதுக்கு இருக்கா? அதெல்லாம் அரசு கவனிக்கணும்ல. இப்போ உணவு என்பது மனிதனுடைய தேவை. நீ ஒரு நஞ்சான ஒரு உணவை கொடுக்குற, இதே துபாயிலேயோ சவுதிலேயோ இல்லை லண்டன்லேயோ நீங்கள் வந்து வேற ஏதாவது வெளிநாடுகள்லையோ ஐரோப்பிய நாடுகள்லையோ நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி ரசாயனம் கலந்த உணவுகளை நீங்கள் விற்பனை பண்ணிட முடியுமா? ஒன்றும் இல்லை, நீங்கள் துபாய் போங்க இல்லை சவுதி போங்க, நாங்கள்லாம் இருந்ததுனால சொல்கிறோம். அங்கே ரசாயனம் கலந்த உணவுகளே நீங்கள் விற்பனை பண்ணிட முடியுமா? பண்ண முடியாது. உடனடியாக அந்த நாட்டினுடைய சட்டம் என்னன்னா தன் நாட்டு மக்கள் சாப்பிடக்கூடிய உணவு கூட சரியான உணவாக இருக்கணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு எத்தனை உணவுகள் வந்து பாக்கெட்ல அடிச்சு வரப்படுது. ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் கேன்சருங்கிற ஒரு நோய் வந்து 10 விழுக்காடு தான் இருந்தது. ஆனா இன்றைய சூழலில் கேன்சருங்கிற நோய் எத்தனை விழுக்காடு அதிகரிச்சிருக்கு? 75 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. இதற்கு காரணம் என்ன? உணவு முறைதான். இங்க உணவு சரியில்லைல்ல. அப்ப அரசு என்பது மக்களை பாதுகாக்க தான் அரசு. அப்ப மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசு சாலைகளை பாதுகாக்கணும், விபத்து ஏற்படக்கூடாது, ஹெல்மெட் போடுறீங்களா, மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டக்கூடாது, இதெல்லாம் ஏன் அரசு சொல்லுது? மதுவை விற்பதும் அரசு தான். ஆனா மது குடிச்சிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்றதும் இந்த அரசு தான். மது குடிக்க மது கடைக்கு போறவன் எதுல போறான்?
பைக்கில் தான் போகிறான், பைக்கில் போய் நிப்பாட்டுறான். அப்போ நீ என்ன பண்ணணும்? மது கடைக்கு வரவன் பைக்கில் வராத, பைக்கில் வந்தால் உனக்கு நான் மது விற்க மாட்டேன் அப்படின்னு நீ சொல்லணும். மது வாங்க வரவன் மது கடையில் போய் மது குடிக்கிறவன் எல்லாம் பைக்கில் தான் போகிறான். அப்போ குடிச்சிட்டு வெளியில் வந்தால் காவல்துறை பிடிக்குது. இது என்ன ஜனநாயக நாடுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
சில மாசங்களுக்கு முன்பு வந்து ஸ்டாலின் அவர்களின் உருவ பொம்மையெல்லாம் வந்து கர்நாடகாவில் வந்து எரிச்சாங்க.
இல்லை, பாடையிலலாம் ஏற்றுனாங்க அவரை.
ஆமா, அப்போ அவர் வந்து இப்போ உள்ள தேர்தலுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறார் காங்கிரஸ்க்கு. அப்படிங்கிறப்போ திமுக அரசு வந்து தமிழ்நாட்டின் மக்களிடம் வேடம் இடுகிறதா?
இல்லை, திமுகவும் மேடம் இடுது, காங்கிரஸும் மேடம் இடுகிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் மேடம் இடுகிறது, பாஜகவும் மேடம் இடுகிறது, கம்யூனிஸ்டும் மேடம் இடுகிறது. ஒட்டுமொத்த கட்சிகளும் தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பதற்காகவே இருக்கு. ஒரு விஷயம் வந்து உதாரணமா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஐயா ராகுல் காந்தி அவர்கள் இப்ப நாளைக்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ராகுல் காந்தி அவர்களை தான் பிரதமராக்குவோம் அப்படின்னு காங்கிரஸ் வந்து மும்முரமா இருக்காங்க. இப்ப கர்நாடகாவில் இருப்பது காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருப்பது, தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி இருப்பது காங்கிரஸ் கட்சி. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாரா, கர்நாடகாவில் தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய காங்கிரஸோடு நான் கூட்டணி இருக்க மாட்டேன், மத்தியில பதவி வகிக்க மாட்டேன் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்வதற்கு தைரியம் இருக்கா? இந்த மண் சார்ந்த மக்கள் சார்ந்த பிரச்சனையை பேசிடுவாரா?
சிவகுமார் கூட சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சி மத்தியில ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா நாங்க முத வேலையா மேகதாதுல அணை கட்டு.
என்னன்னா, அவர் வந்து அந்த மண்ணினுடைய உரிமையை அவர் பேசுறாரு. என்ன மேகதாது அணையை நான் கட்டுவேன்னு அவர் சொல்றாரு. இங்கேருந்து பிரச்சாரம் செய்ய போன ஐயா ஸ்டாலின் அவர்களோ, ஐயா கமலஹாசன் அவர்களோ, அண்ணன் திருமாவளவன் அவர்களோ இதை பத்தி வாய் திறந்து பேசுவாங்களா? காவிரி என்பது தமிழர்களுடைய உரிமை. இன்னைக்கு குடகா இருப்பது தான் இன்னைக்கு கூர்க்கா மாறி இருக்கு. அந்த குடகு என்பது தமிழர்களுடைய வளம். நீ மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட போது அந்த நிலத்தை நம்ம இழந்துட்டோம். அன்னைக்கு நமக்கு அருமை தெரியல. ஆனா இன்னைக்கு நம்ம போராடிட்டு இருக்கோமா இல்லையா? 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒப்பந்தம் போடுறாங்க. இந்த ஒப்பந்தத்தை 1977 வந்து ஐயா கருணாநிதி அவர்களால் தானே இந்த ஒப்பந்தம் தொடர முடியாம போச்சு. காவிரியிலையும் அவர் துரோகம் செஞ்சிருக்காரு, ஈழ பிரச்சனையிலும் துரோகம் செஞ்சிருக்காரு, தமிழர்களுக்கு ஒட்டுமொத்தமாக துரோகம் செய்ததில்ல ஐயா கருணாநிதி போல ஒரு ஆளை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது.
திமுக அதிமுக இவங்களோட அரசியல் வந்து மக்களிடம் எடுபட்டு நாம் தமிழர் கட்சிக்கு அது பாசிட்டிவா அமையும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, திமுகங்கிற ஒரு கட்சி சரியாக இருந்திருந்தா அதிமுகங்கிற ஒரு கட்சி இல்லை. அதிமுகங்கிற ஒரு கட்சி சரியாக இருந்திருந்தா அடுத்து தேமுதிகன்னு ஒரு கட்சி வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இத்தனை அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கு. திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கு, இந்திய யூனியன் முஸ்லீம் இருக்கு, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இருக்கு, மக்கள் ஜனநாயக கட்சி இருக்கு. இன்னும் லிஸ்ட் போட்டால் பலாயிரம் கட்சி லிஸ்ட் போடலாம். தெருவுக்கு 4 கட்சி, வார்டுக்கு 3 கட்சி வச்சிருக்காங்க. இத்தனை கட்சிகள் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் ஏன் தேடி போய் வாக்கு செலுத்துறாங்க? ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுப்பதில்லை, தேர்தல் சமயங்களில் பணம் கொடுத்து கூட்டங்களுக்கு ஆட்களை கூப்பிடுவதில்லை. அப்படி இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் வாக்கு செலுத்துறாங்கன்னா, இப்போ கடந்த 2021 தேர்தலில் 31 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்காங்க. 6.9 விழுக்காடுகள் வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னா, இந்த 31 லட்சம் பேர் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்களே. அப்ப 2024 அந்த 31 லட்சம்ங்கிறது ஒரு 70 லட்சமா ஓட்டா மாறுதுன்னா, அப்ப 70 லட்சம் பேர் வந்து அந்த மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்களே. அதே 2026 திரு சீமான் அவர்கள் எதிர்கட்சியாகவோ இல்லை ஆளுங்கட்சியாகவோ உட்கார்றாங்கன்னா ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்ததுனால தான் திரு சீமான் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் வந்து கூடுது. இப்ப காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்காங்க? 4 சீட்டுக்கும் 5 சீட்டுக்கும் திமுக கூட கூட்டணியில் இருக்கிறாங்க. இதே திமுகங்கிற கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தது, எதிர்கட்சியாக இருந்தது, தமிழ்நாட்டிலே பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய அதே திமுக கட்சி எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்ததா இல்லையா?
ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கு வாக்கு செலுத்தி மக்கள் எதிர்கட்சியை உட்கார வச்சாங்களா? அப்ப மாற்றம் என்பது இங்க தேவைப்படுது இல்லை. அப்ப தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இத்தனை கட்சிகளும் எந்த விஷயமும் செய்யலை அப்படிங்கும்போது மீண்டும் ஒரு புதிய கட்சி நாம் தமிழர் கட்சி வராங்க. இவங்க இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்குமான பிரச்சனையை தொடர்ச்சியா பேசுறாங்க. தேர்தல் முடிஞ்சிருச்சு. தேர்தல் முடிஞ்சுன்னா அண்ணன் சீமான் அவர்கள் எங்க போயிருக்காரு? மாலத்தீவு சுற்றுலா போனாரா? முதல்வர் போற மாதிரி வள்ளலாருக்கு பிரச்சனைன்னா அங்க போயிட்டாரு, வடலூர் போயிட்டாரு. அப்ப இந்த மண் சார்ந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைக்கு தொடர்ச்சியாக திரு சீமான் அவர்கள் குரல் கொடுக்கிறாரு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேல நான் ஓய்வு எடுக்க போறேன், இல்ல ஐயா எடப்பாடி மேல நான் வந்து கொடைநாடு போறேன் அப்படிலாம் எங்கேயும் போலியே. இந்த மக்களுக்கான பிரச்சனைனா முதல் ஆளாக திரு சீமான் அவர் தானே தேடுறீங்க. அப்ப வாக்கு செலுத்தும் போது சீமானுடைய சின்னம் எங்க இருக்குன்னு தேடி வாக்கு செலுத்தாங்கன்னா உங்களுடைய பிரச்சனை இல்லாம இருக்கும். இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவதனால இங்க என்ன ஒரு மாற்றம் நடக்கும்னு நீங்க கேட்கலாம். இப்ப நான் சொன்ன ஆசிரியர்களுடைய போராட்டம், செவிலியர்களுடைய போராட்டம், போக்குவரத்து ஊழியர்களுடைய போராட்டம், விவசாயிகளுடைய போராட்டம், எந்த போராட்டமும் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு உருவாகணும்னா கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.